நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், மசால்சி மற்றும் ஸ்வீப்பர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் உள்ளவங்க இந்த டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணிடுங்க. பிஎஸ்டிஎம் certificate முன்னுரிமை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசபிள்டு, வேறு என்னென்ன அடிஷ்னல் certificate இருக்கோ இதெல்லாம் மினிமம் குவாலிஃபைங் உள்ள மார்க் உள்ளவங்க அப்லோட் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. லிங்க் ஆப்ஷனும் வந்திருக்குது. சரிங்களா? யாரும் தயவு செய்து வந்து இப்போ ரீசெண்டாக போய் அப்லோட் பண்ணிடாதீங்க. அதாவது 23 இன்னிலேருந்து காலையில் 6 மணிக்கு வந்து ஓப்பன் ஆயிருச்சு. சரிங்களா? இதிலேருந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி வரையும் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து தயவுசெய்து நிறைய பேர் அப்லோட் பண்ண வேணாம். இன்றைக்கி சர்வர் ரொம்ப இதாக இருக்கும். அதுமாதிரி நிறைய எரராக இருக்கும். முக்கியமான இம்பார்ட்டன்ட் சான்றிதழ் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? சிலருக்கு வந்து நாங்கள் நேற்று வரை நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அப்லோட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து இன்றைக்கிலேருந்துலாம் அப்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. யாராவது இந்த வேலை மட்டும்தான் என்னுடைய இது, இதுக்கு அடுத்து வேறு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தயவுசெய்து மெசேஜ் அனுப்பிடுங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழ் உங்களுக்கு நம்ம கரெக்டாக எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸும் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்ங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா அந்த ஜூனியர் ஃபெலிப் எழுதினவங்களும் அதே மாதிரி குரூப் 4 TNPSC எழுதினவங்களும் இந்த எக்ஸாம் வந்து அடிஷ்னல் எழுதி பார்த்ததுனால கட் ஆஃப் வந்து கூடும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்க எல்லாமே இப்போ அங்கே போய் ஜாயின் பண்ணுறதுனால இங்கே வந்து கம்மியாயிரும். அதனால் ஓரளவு கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இதில் வந்து அதிகமாக இருந்து இருக்குது. இது வந்து ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறனால ஓரளவு அதிகமான நபர்களை தான் இதுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதனால் கட் ஆஃப் வந்து ரொம்ப டாப் லெவலெலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போதைக்கு வந்து இன்றைக்கி வந்து பதிய வேண்டாம், இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணாதீங்க. சரிங்களா? நாளைக்கு பண்ணுங்க, இல்லைன்னா 25ஆம் தேதி, அதாவது 24 மற்றும் 25ஆம் தேதி பண்ணுங்கள். 26ஆம் தேதி பண்ண வேண்டாம். அதே மாதிரி இன்றைக்கும் பண்ண வேண்டாம். இடையில இருக்கிற 2 சென்ட்ரல் நாள் டேட்டில் வந்து பண்ணுங்கள். இல்லை சார் எங்களுக்கு கரெக்டாக பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுப்போம், வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறவங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து கரெக்டாக தவறு இல்லாமல் கரெக்ட் ஃபைல் சைஸ்லாம் கரெக்டாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. சார் இதுதான் சார், இதுக்கு அடுத்து எனக்கு அடிஷ்னலாக வேறு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களும் அந்த மெசேஜ்லாம் டைப் பண்ணிடுங்க. கால் பண்ணால் நாங்கள் எடுக்க மாட்டோம். எங்கள் ஒன்லி மெசேஜ் மட்டும் தான், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா?
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.